Hi students, welcome to Muppadai Training Academy Vellore. ஓகேங்களா? இன்றைக்கி நம்ம சோசியல் சயின்ஸில் SI Ultimate பார்க்க போகிறோம். ஓகேங்களா? எப்பவும் போல ஒரு கேள்வியிலிருந்து ஆரம்பிச்சிடலாம். கடைசி ஒரு அஞ்சு கேள்வியும் ஒரு கேள்வி கமெண்ட் பண்ணுறதுக்கும் நான் சொல்லிடுறேன். ஓகேங்களா? இப்போ இன்றைக்கி வந்து இம்பார்ட்டன்ட் டேஸில் இன்றைக்கி என்ன டே அப்படி கேட்குறோம் அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, உலக காச நோய் தினம் எப்பொழுது? ஓகேங்களா? காச நோய் தினம். ஓகேங்களா? ஸ்கூல் சயின்ஸ் புக்கில் உங்களுக்கு இருக்குது. சரிங்களா? அது கண்டினியூஸாக இயர்ஸ் வரும். ஓகேங்களா? காச நோய் தினம் என்னைக்கிறத கமெண்ட் பண்ணுங்க. ஓகே, சயின்ஸ் புக்கில் தான் இருக்கும். ஓகே, ஃபஸ்ட் கொஸ்டின் பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் கொஸ்டின்ஸ் ஹிஸ்ட்ரியில இருந்து இருக்குது. ஒரு சைடு ஃபுல்லாக போர் கொடுத்துருக்காங்க, பேட்டில்ஸ். ஓகே, இன்னொரு சைடு ஃபுல்லாக வருஷம் கொடுத்துருக்காங்க, ஆண்டு. போர் எடுத்துக்கிட்டிங்கன்னா மேக்ஸிமம் எந்த வருஷம் நடந்தது படிச்சுக்கோங்க. அது இல்லாமல் யார் ஜெயிச்சாங்கிறத படிச்சுக்கோங்க. ஓகே, எப்போ ஹிஸ்ட்ரி நடத்தும் போது அப்படி தான் நம்ம பார்ப்போம். சரிங்களா? ஃபர்ஸ்ட் கன்னோசி போர், சந்தேரி போர், இரண்டாம் பானிபட் போர், முதலாம் பானிபட் போர். மொத்தம் இந்த பானிபட்டில் மூணு போர் நடந்திருக்கும். பானிபட்டுங்கிற பிளேஸ் வந்து ஹரியானா தான் இருக்கும். மூணு போர் நடந்திருக்கும். மூணு போருமே ரொம்ப முக்கியம், இயர் பார்த்துக்கணும். ஃபர்ஸ்ட் கன்னோசி போர் பார்க்கலாமா? கன்னோசி போர் அப்படிங்கிறது வந்து ரெண்டு போர் தொடர்ந்து வரும். ஓகேங்களா? ஒன்று சௌசா போர், இன்னொன்று கன்னோசி போர். ரெண்டுமே ரிலேட்டட் ஆனது. ஏன் சார் அப்படி சொல்றீங்க அப்படின்னா, ரெண்டு போருமே ஒரே ரெண்டு பேருக்கு இடையே நடந்திருக்கும். என்ன நடந்திருக்கும்? ஹுமாயூனுக்கும் ஷேர்ஷா சூருக்கும் இடையே ரெண்டு போருமே நடந்திருக்கும். ரெண்டு போர்லையுமே பார்த்துக்கிட்டீங்கன்னா யார் தான் ஜெயிச்சிருப்பாங்கன்னா ஷேர்ஷா சூர் தான் ஜெயிச்சிருப்பார். ஆயிரத்தி ஐநூத்தி முப்பத்தி ஒன்பது, ஆயிரத்தி ஐநூத்தி நாற்பது. ஃபர்ஸ்ட் சௌசா, அடுத்துதான் கன்னோசி. ஓகேங்களா? சௌசா கன்னோசி. ஓகேங்களா? ஞாபகம் வச்சுக்கணும். ஓகேங்களா? அப்போ கன்னோசி போர் வந்து ஆயிரத்தி ஐநூத்தி நாற்பது ரெண்டு. அடுத்து சந்தேரி போர். இது ஆல்ரெடி நான் ஒரு SI Ultimate நான் சொல்லியிருப்பேன். ஷார்ட்கட்டு பிகேசிகே அப்படின்னு சொன்னேன். என்ன சார் பிகேசிகே? இருபத்தி ஆறு, இருபத்தி ஏழு, இருபத்தி எட்டு, இருபத்தி ஒன்பது. இது அப்படியே சீக்வன்ஸா பாபர் தமிழ் இந்தியாவில் வாழ்ந்தது அஞ்சே வருஷம், ரூல் பண்ணது அஞ்சே வருஷம். அந்த அஞ்சு வருஷத்துல நாலு வருஷம் போர்லேயே முடிஞ்சிடும். பாபர் இந்தியாவில் வாழ்ந்தது ஆயிரத்தி ஐநூத்தி இருபத்தி ஆறுல இருந்து ஆயிரத்தி ஐநூத்தி முப்பது வரைக்கும். அவர் தான் முகலாய வம்சத்தை தோற்றுவித்த முதல் மன்னர் பாபர். அப்படி இருக்கும் பொழுது இருபத்தாறுல இருந்தே போர் தான். முதலாம் பானிபட், அப்புறம் வந்து கன்வா போர், அடுத்து பார்த்தீங்கன்னா சந்தேரி போர், அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா காக்ரா போர் அப்படின்னு சொல்லிட்டு தொடர்ந்து நாலு போர். முப்பதுல செத்து போயிடுவார். அவ்வளோதான். என்ன வாழ்க்கை பாருங்க. ஓகே, அப்போ இதுல வந்து நமக்கு சி சந்தேரி போர். ஓகேங்களா? அதுதான் மூணாவதா நடக்கக்கூடிய போர். ஆயிரத்தி ஐநூத்தி இருபத்தி எட்டுல நடக்கும். ஓகே ஏன் சார் யாருக்கு யாருக்கு நடந்தது சொல்ல விட்டீங்கன்னா, யாருக்கு யாருக்கு நடந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பாபருக்கும் நம்மளுடைய ராஜபுத்திர மன்னர் மேதினி ராய் அவங்களுக்கும் நடந்திருக்கும். ஓகேங்களா? பாபருக்கும் மேதினி ராய் அப்படின்னு சொல்லுவாங்க. அவங்க ரெண்டு பேருக்கும் இடையில நடந்ததுதான் இந்த சந்தேரி போர். ஓகே, ஆயிரத்தி ஐநூத்தி இருபத்தி எட்டு. அடுத்து இரண்டாம் பானிபட் போர். ஓகேங்களா? ஆயிரத்தி ஐநூத்தி ஐம்பத்தி ஆறுல நடைபெற்றிருக்கும். ஓகே, இரண்டாம் பானிபட் போர். இது வந்து ரொம்ப முக்கியமான போர்.
அக்பர் ஆட்சி அரியணை ஏறின உடனே நடக்கக்கூடிய ஒரு போர். ஓகேங்களா? ஆனால் அக்பர் வந்து சின்ன பையன். ஓகேங்களா? அதனால அதில் வந்து கலந்து கொள்ள மாட்டார். ஸோ பேரளவில் இருந்துட்டு அக்பருடைய பாதுகாவலர் பைரம் கான் தலைமையில சண்டை நடக்கும். அக்பருக்கும் அதான் பெயரளவில் ஒரு மன்னர், அதனால அக்பர் தான் சொல்லணும். அக்பருக்கும் ஹெமு என்கிற மன்னருக்கும், ஹெமு அப்படின்னு சொல்லுவாங்க, ஆப்கானிய மன்னர் ஹெமு, இவங்க ரெண்டு பேருக்கு நடந்ததுதான் இரண்டாம் பானிபட் போர். இதுல யார் தான் ஜெயிச்சிருப்பாங்கன்னா அக்பர் தான் ஜெயிச்சிருப்பாங்க. கனோசி போர் சொன்ன சார், கனோசி போர்ல சேர்சா சூர் ஜெயிச்சிருப்பாரு. நம்மளுடைய சந்தேரி போர்ல பாபர் ஜெயிச்சிருப்பாரு. இரண்டாம் பானிபட் போர்ல அக்பர் ஜெயிச்சிருப்பாரு. ஓகேங்களா? அக்பர் சொல்லிட்டேன். ஓகேங்களா? அடுத்து முதலாம் பானிபட் போர் இங்க இருக்குது பி. ஓகேங்களா? ரொம்ப மறக்கவே கூடாது. முதலாம் பானிபட் போர் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ப்ரீவியஸ் நிறைய தடவை கேட்டிருக்காங்க. பாபருக்கும் டெல்லி சுல்தானின் கடைசி மன்னர் என்று அழைக்கப்படக்கூடிய இப்ராஹிம் லோடிக்கும் நடைபெறும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஆறு. ஓகேங்களா? நாலு. அப்போ மேட்ச் பண்ண two one three four two one three four. ஓகேங்களா? ரைட்டா? டி ஆப்ஷன் முடிஞ்சதா? அப்போ ஒரு பொதுவா போர்களை பொறுத்த வரைக்கும் இது மட்டும் தான் போர் கிடையாது, இன்னும் நிறைய இருக்குது. இரண்டா முதலாம் தரையன் போர், இரண்டாம் தரையன் போர். ஓகேங்களா? அதான் சொன்ன மாதிரி எக்ஸ்ட்ரா சொன்ன சௌசா போர். ஓகேங்களா? நிறைய போர் இருக்குது. ரொம்ப ஃபேமஸான தலைக்கோட்டை போர் இருக்குது. ஓகேங்களா? அப்போ போர்களை பொறுத்த வரைக்கும் வருடங்கள் தான் மிக முக்கியம். அதை படிச்சுட்டு யார் ஜெயிச்சாங்க படிச்சுக்கோங்க. அடுத்து ஜாகிரபிலிருந்து எளிமையான கேள்வி, கீழே உள்ளவற்றில் சர்வதேச விமான நிலையம் அல்ல அப்படின்னு கேட்கிறாங்க. ரீட் பண்ணிக்கணும். ஓகேங்களா? Not an international air terminus அப்படின்னா ஏர்போர்ட் அப்படின்னு சொல்லணும். இப்போ தமிழ்நாட்டில் மொத்தம் நான்கு சர்வதேச விமான நிலையங்கள் உள்ளன. ஓகேங்களா? நான்கு இன்டர்நேஷனல் ஏர்போர்ட் இருக்குது. ஓகேங்களா? மூணு மேஜர் போர்ட்ஸ் இருக்குன்னு சொல்லுவாங்க, பெரிய துறைமுகம். மூணு பெரிய துறைமுகம் இருக்குது, நாலு அயல்நாட்டு விமான நிலையம் இருக்குது. மூணு பெரிய துறைமுகம் எதான்? தூத்துக்குடி, சென்னை, எண்ணூர். ஓகேங்களா? மூணு அயல்நாட்டு விமான நிலையங்களை சென்னை, கோயம்புத்தூர், அப்படியே மேப்ல லொகேஷன் பண்ணணும். ஓகே, கண்டுபிடி அப்படியே வரணும். சென்னை, கோயம்புத்தூர், திருச்சி, மதுரை. ஓகேங்களா? முடிஞ்சு போச்சு. தூத்துக்குடிலாம் கிடையாது, மதுரை. இந்த நாலு தான் சர்வதேச விமான நிலையம். பாருங்க, சென்னை இருக்குது, கோயம்புத்தூர் இருக்குது, திருச்சி இருக்குது, மதுரைக்கு பதிலாக சேலம் கொடுத்துருக்காங்க. சேலம்ல ஏர்போர்ட் இருக்குது, ஆனால் அது டொமஸ்டிக் ஏர்போர்ட். ஓகேங்களா? உள்நாட்டு விமான நிலையம். டி முடிஞ்சு போச்சு, அவ்வளோதான். ஓகேங்களா? அப்போ செலக்டிவா நீ தெரிஞ்சது தான். ஓகே, எலிமினேட் பண்ணி படிக்கணும். ரொம்ப எளிமையான கேள்வி தான் இதெல்லாம். சரிங்களா? ஈஸி. எந்த மாதிரி கேள்வி அமையும், அதுக்காக தான் கொடுத்துருக்கோம். உங்களுக்கு பத்து கொடுக்கக்கூடிய பத்து கொஸ்டினையும் எனக்கு கஷ்டமா கொடுக்க தெரியும் தெரியும். ஓகேங்களா? கொடுக்கறதா உங்களுக்கு வந்து என்ன ஆயிருந்தா அந்த மாதிரி தான் கேட்பாங்கிற மைண்ட் செட்லேயே படிப்பீங்க. அதிகமாக படிச்சு நிறைய பேர் ஃபெயில் ஆயிருக்காங்க. அதனால படிக்க வேண்டிய விஷயத்தை எளிமையாக படிக்கணும். எப்படி கேள்வியை போட அதே அப்ரோச்சில் படிச்சுக்கோங்க. சரிங்களா? அடுத்து வந்து லிஸ்ட் ஒன், லிஸ்ட் டூ அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பிளானிங்கை பற்றி பேசியிருக்காங்க. இங்கே வந்து அவங்க என்ன திட்டமிடுறதால பேசினாங்க. ஓகே, நல்லா கவனிச்சுக்கோங்க. இந்தியாவை என்ன வகையான பிளானிங்கை ஃபாலோ பண்ணுது அப்படின்னு கேட்பாங்க. இந்தியா வந்து ஃபைவ் இயர் பிளானிங்கை ஃபாலோ பண்ணுது. நல்லா கவனிச்சுக்கோங்க. இந்தியா வந்து ஃபைவ் இயர் பிளானிங்கை ஃபாலோ பண்ணுது. ஓகே, என்ன ஃபைவ் இயர் பிளானிங் எங்கேருந்து எடுத்தாங்க? யூஎஸ்எஸ்ஆர்ல இருந்து எடுத்திருப்பாங்க. யூஎஸ்எஸ்ஆர்ல இருந்து எடுத்திருப்பாங்க ஃபைவ் இயர் பிளானு.
மொத்தம் பன்னெண்டு ஃபைவ் இயர் பிளான் இருக்குது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒண்ணுல ஆரம்பிச்சிருக்கும் இந்த ஃபைவ் இயர் பிளான். முதல் ஃபைவ் இயர் பிளான்ல இருந்து பன்னெண்டாவது ஃபைவ் இயர் பிளான் வரைக்கும் நடந்துகிட்டே இருக்கும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒண்ணுல ஆரம்பிச்சிருக்கும். ஓகே, மொத்தம் பன்னெண்டு ஐந்தாண்டு திட்டங்கள் உள்ளன. யூஎஸ்எஸ்ஆர்ல இருந்து தான் இந்த ஐந்தாண்டு திட்டம் வந்து எடுத்துக்கொள்ளப்பட்டது. ஓகேங்களா? இது எல்லாமே நம்ம ஐந்தாண்டு திட்டத்துடைய முன், அதான் அதோடைய ஃபர்ஸ்ட் பாயிண்ட்ஸ், இனிஷியல் பாயிண்ட்ஸ். அப்போ ஐந்தாண்டு திட்டம் போடுறதுக்கு முன்னாடி இந்தியாவில் என்ன வகையான பிளானிங்கை பின்பற்றலாம் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா யோசிச்சிருக்காங்க. அப்படி யோசிக்கும் பொழுது நிறைய பேர் நிறைய விதமான ரெக்கமெண்டேஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அந்த லிஸ்ட் அவுட் பீப்புள் தான் இங்கே M N Roy, S N Agarwal, Jawaharlal Nehru, J P Narayanan. அவங்க என்ன வகையான பிளானிங் கொடுத்தாங்கன்னு சொல்லிட்டு இங்கே கொடுத்துருக்காங்க. சரிங்களா, பார்க்கலாமா? ஃபர்ஸ்ட் எம் என் ராய் என்ன சொல்லியிருப்பாருன்னா, எம் என் ராய் இப்படி பேர் வந்தாலே மக்களுக்காக சேவை செய்யறவங்க வச்சுக்கோங்க. ஓகேங்களா? அப்போ மக்கள் திட்டமிடுதலை பின்பற்றினார். அடுத்து எஸ் என் அகர்வால். இந்த எஸ் என் அகர்வாலை ஃபுல்லா வந்து காந்தியவாதி. காந்தி என்ன சொல்றாரோ அதுதான். காந்தி வந்து சாவனா செத்துருவாருன்னு வச்சுக்கோங்களேன். அந்த மாதிரி பியூர் காந்தியவாதி. அப்போ காந்தி பின்பற்றக்கூடியவர், அதனால காந்திய திட்டம். ஓகேங்களா? அடுத்து ஜவஹர்லால் நேரு தான் நமக்கு நேஷனல் பிளானிங் கமிஷன் இந்த ஐந்தாண்டு திட்டத்தை கொண்டு வந்தார். அப்போ நேஷனல் பிளானிங் கமிஷன் தேசிய திட்டமிடுதலை பின்பற்றினாரு. மூணாவது ஜே பி நாராயணன், ஜெயபிரகாஷ் நாராயணன் சொல்லுவாங்க. இவர் வந்து பார்த்தீங்கன்னா சர்வோதயா திட்டமிடுதலை பின்பற்றினார். அப்போ two four three one two four three one option B. Okay, புரியுதா? அப்போ இதே மாதிரி மொத்தமா ஆறு பேர் இந்தியாவுக்குன்னு ஒரு பிளானிங் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணியிருப்பாங்க. மொத்தமா ஆறு பேரும் இந்தியாவுக்குன்னு ஒரு பிளானிங் வேணும், அந்த பிளானிங் மூலமா இந்திய நாட்டை டெவலப் பண்ண சொல்லிட்டு ஒவ்வொரு மாதிரி இல்லை முதன் முதலாக சொன்னவர் யாருன்னு கேட்பாங்க. ஓகேங்களா? இந்தியாவிற்கென திட்டமிடுதல் வேண்டும் என்று முதன் முதலில் முன்மொழிந்தவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி நாலுல எம் விஸ்வேஸ்வரையா அப்படின்னு சொல்லுவாங்க. அவர் தான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் பிளானிங் வேணும்னு சொல்லுவார். ஆனால் அவர் பத்து வருஷம் பிளானிங் வேணும்னு சொல்லியிருப்பாரு. அடுத்து வந்து பம்பாய் பிளானிங் ஜவஹர்லால் நேரு அடுத்து சொல்லுவார் முப்பத்தி எட்டுல. ஓகேங்களா? அடுத்து பம்பாய் பிளானிங் ஒரு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதுல. ஓகேங்களா? அவங்க பதினஞ்சு வருஷம் பிளானிங் வேணும்னு கேட்பாங்க. எட்டு தொழிலதிபர்களை சேர்ந்து பதினஞ்சு வருஷம் பிளானிங். ஓகேங்களா? அடுத்து வரிகள் மற்றும் அதன் விளக்கம் தொடர்பான தவறாக பொருந்தியுள்ளதை கேட்கிறாங்க. ஓகேங்களா? என்ன சார் வரின்னு சொல்லிட்டு நான் ஒரு இன்கம் டேக்ஸு ஜிஎஸ்டி அப்படிதான் வரும் பார்த்தா என்ன புரியாத வார்த்தையை கொடுத்துருக்கீங்க. பாஹா, பாலி, காரா, உதியங்கா இதெல்லாம் எங்கேயுமே கேள்விப்பட்டது அப்படின்னா அப்ப நீ ஒழுங்கா படிக்கலன்னு அர்த்தம். இதெல்லாம் எங்க இருக்குது அப்படி பார்த்தீங்கன்னா லெவன்த்து குப்தாஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டாபிக் வரும். ஓகே, லெவன்த்து ஹிஸ்ட்ரி புக் எடுத்து பார்த்தோம்னா குப்தர்கள் அப்படின்னு ஒரு டாபிக் இருக்கும். அதுல பாக்ஸ் போட்டு கொடுத்துருப்பாங்க. அப்படி இல்லைன்னா நம்ம வந்து டூ you know புக்ஸ்னு ஒரு சேல்ஸ் பண்ணியிருப்போம். அதுலேயே நம்ம பாக்ஸா பாக்ஸ் போட்ட விஷயங்கள் தான் தனியாக வந்து குறிப்பிட்டு காமிச்சிருப்போம். அந்த மாதிரி விஷயங்கள் தான் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஈஸியாக இருக்கும். அந்த இதில் தான் கொஸ்டின்ஸ் வருது. அதாவது ஒரு கொஸ்டின் வச்சிருக்கிறேன். என்ன பாருங்க, இந்த சைடு இருக்கிற எல்லாமே குப்தர்களுடைய காலத்திற்கான வரிகள். ஓகேங்களா? அது எதெல்லாம் கரெக்டாக தவறாக பொருந்தியுள்ளதோட இணையை மட்டும் கண்டறியங்கிறாங்க. இப்போ மூணு இது கரெக்டாக இருக்கு, ஒன்று மட்டும் தவறாக இருக்கு. பார்க்கலாமா? ஃபர்ஸ்ட் பாஹா. ஓகேங்களா? இது உற்பத்தி மீதான வரி, கரெக்டு தான். ரெண்டு வார்த்தை இருக்குப்பா, இங்கிலீஷ்ல படிக்கிறவங்க ஈஸியா இருக்கும் பாருங்க. பாஹா போகா என்னடா இது, ஒரே எழுத்து தான், அங்கேயும் தமிழே தான். பாகா ஒரு துணைக்கால் போட்டால் முடிச்சு போச்சு. போகா வேற வேற வரி இடம். பாகா அப்படின்னா நீ எவ்வளோ உற்பத்தி செய்யற அது போற அது மேலே போடக்கூடியதுதான் உற்பத்தி வரி. போகானா பழங்கள் மீது விதிக்கப்படக்கூடிய வரி, எழுதிக்கோங்க சரிங்களா? போகானா ஃப்ரூட்ஸ், போகா ஃப்ரூட்ஸ் மேலே விதிக்கக்கூடிய டேக்ஸ். ஓகேங்களா? அப்போ பாகா கரெக்ட் தான் இருக்குது. பலி அப்படின்னா பாதி அப்படின்னு சொல்லுவாங்க. ஒடுக்குமுறை வரி, அப்ரசிவ் டேக்ஸ், நீ கட்டாயமா செலுத்தணும், கம்பல் பண்ணுவாங்க மன்னர்கள், அதுதான் ஒடுக்குமுறை வரி, அதுவும் கரெக்ட் தான். காரா அப்படிங்கிறது வந்து கலப்பை வரி கிடையாது. காரா என்பது வந்து கிராம மக்கள் மீது விதிக்கப்படக்கூடியது. காரா கிராமா, க கா க கி வருதா, கிராம மக்கள் மீது விதிக்கப்படக்கூடிய வரி. ஓகே. உதியங்கா அப்படிங்கிறது வந்து காவல் வரி, உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய காவலர்கள் நாட்டை பாதுகாப்பாக வச்சிருப்பாங்க, காவல் வரி. ஓகேங்களா? அப்போ இது கரெக்ட். அப்போ தவறாக இருக்கக்கூடியது கேட்குறாங்க. காரா, காராங்கிறது வந்து பிளக் டேக்ஸ் கிடையாது. ஓகேங்களா? கிராம மக்கள் மீது மட்டுமே தனியாக விதிக்கப்படக்கூடிய வரி. ஓகேங்களா? புரியுதா? அப்போ இதே மாதிரி நம்மளுடைய குப்தாஸ்ல வரிகளை பிரிச்சு வச்சிருப்பாங்க, வணிகர்களை பிரிச்சு வச்சிருப்பாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நிலங்கள், எஸ் நிலங்களையும் பிரிச்சு வச்சிருப்பாங்க. சேஸ்தரா, கிலா, அப்புறம் வந்து அப்பரகதா, ஓகேங்களா, வஸ்தி, இந்த மாதிரி பேர்களை பிரிச்சு வச்சிருப்பாங்க. எல்லாமே நம்ம கிளாஸ்ல பார்த்துருக்குறோம். ஓகே, ஒரு எடுத்துக்காட்டுக்காக ஒரு கொஸ்டின் கொடுத்தேன். அடுத்து மன்னர்களுடைய பட்டப்பெயர்ல ஒரு கேள்வி இருக்கும் நம்ம சொல்லுவோம். ஓகே, எப்பவுமே கிளாஸ் நடத்தும் போது மன்னர்களுடைய பட்டப்பெயர் அநியாயத்துக்கு அவனு வச்சுட்டு போயிடுவானு, அவன் பெருமை பீத்துறதுக்காக பட்டப்பேரா நான் அந்த மன்னன் இந்த மன்னன் சொல்லிட்டு வச்சுட்டு போயிடுவான். நம்ம உட்காந்து படிக்க வேண்டியதே இருக்குது, வேற வழியில படிச்சுதான் ஆகணும். கொஸ்டின்ஸ் வருது. ஓகே, அப்போ அப்படி ஒரு மன்னருக்கு ஒரு பட்டப்பேர் வச்சிருக்காங்க. சமுத்திரகுப்தா மன்னருக்கு தான் அஸ்வமேத பராக்கிரமா அப்படின்னு சொல்லிட்டு பட்டப்பேர் இருக்கு. நடத்தும் போது சொல்லியிருப்பேன், அதை வந்து அந்த மன்னரை பற்றி நடத்தும் போது நிறைய காமெடியெல்லாம் நான் கிளாஸில் பேசியிருப்போம். அஸ்வமேத பராக்கிரமா, ஓகேவா? என்ன சார் அஸ்வமேதம் அப்படின்னா, அஸ்வமேத யாகம் அப்படின்னு ஒன்று நடக்கும். அந்த யாகத்தை இவர் அதிகமாக பண்றதுனால இவருடைய பட்டப்பேர் என்ன, அஸ்வமேத பராக்கிரமா. அதுதான் சொல்றாங்க. அஸ்வமேத யாகத்தை மீட்டெடுத்தவர் யாரு அப்படின்னு சொல்லிட்டு நாணயத்துல குறிப்பிட்டிருக்காங்க, சமுத்திரகுப்தர். என்ன சார் ஃபர்ஸ்ட் அஸ்வமேத யாகம் அப்படின்னா, குதிரை பலியிடுவாங்க. நம்ம ஊர்ல கோயில்ல, முனீஸ்வரன் கோயில ஏதோ ஒரு கோயில்ல ஆடை வெட்டுவோம், கோழியை வெட்டுவோம், வெட்டி போட்டு நம்மளே சாப்பிட்டுக்குவோம். ஓகேவா? ஏன்னா வேற ஏதாவது வெட்டினா வந்து உள்ள தூக்கி போட்டுருவாங்கன்னு சொல்லிட்டு ஆடு ஆடு கோழியை மட்டும் வெட்டிக்கிறோம். ஓகேங்களா? ஆனால் அந்த காலங்களில் மன்னர்கள் அவர்களுடைய எல்லை பரப்பு விரிவாக்கம் செய்யணும்னு சொல்லிட்டு குதிரையை பலியிடுவாங்க. எப்படி பாகுபலி படத்தில் எருமையை பலியிடுவாங்க. இதுக்கு போருக்கு முன்னாடி இவங்க வந்து யாகம் பண்ணி, ஓகே, இப்படி இப்படின்னு பூஜை தான் பண்ணி குதிரையை பலியிட்டு, குதிரையை பலியிட்டா எல்லைகள் விரிவாகும். இது அந்த காலத்து பழக்கம். அந்த யாகத்துக்கு பேர் தான் அஸ்வமேத யாகம். அது சமுத்திரகுப்தா அதிகமாக பண்ணுவார். அப்புறம் சமுத்திரகுப்தாவை பற்றி கூறக்கூடிய கல்வெட்டு கேட்கலாம். ஓகேங்களா? கல்வெட்டு அலகாபாத் தூண் கல்வெட்டு. ஓகே, ஹரிசேனர் எழுதியிருப்பாரு. அலகாபாத் தூண் கல்வெட்டு சமுத்திரகுப்தாவை பற்றி கூறக்கூடியது.
அடுத்து அடுத்து பாலிட்டியில இருந்து ஒரு கொஸ்டின், ஆர்டிகல். இந்த ஆர்டிகலை பத்தி நம்ம ஆல்ரெடி பேசியிருக்கிறோம், சரிங்களா? சரியாக பொருந்தியுள்ள இணையை கண்டறிக. எத்தனை இணை சரியாக பொருந்தியுள்ளது சொல்லிட்டேன். நான் ஒரு மூணு ஆர்டிகல் ஃபேன்சியா வரும் அப்படின்னு சொல்லியிருந்தேன். ஆர்டிகல் முந்நூற்றி ஐம்பத்தி ரெண்டு, ஆர்டிகல் முந்நூற்றி ஐம்பத்தாறு, ஆர்டிகல் முந்நூற்றி அறுபது. என்ன சார் ஃபேன்சி? நாலு நாலு ஈஸியா இருக்கா? ஓகேவா? முந்நூற்றி ஐம்பத்தி ரெண்டு எதுக்காக? தேசிய நெருக்கடி நிலை, ஓகே, நேஷனல் எமர்ஜென்சி. முந்நூற்றி ஐம்பத்தாறு எதுக்காக? ஸ்டேட் எமர்ஜென்சி, மாநில நெருக்கடி அப்படின்னா குடியரசுத் தலைவர் ஆட்சி அப்படின்னு சொல்லுவாங்க. முந்நூற்றி அறுபது எதுக்காக? ஃபினான்சியல் எமர்ஜென்சி, நிதி நெருக்கடி நிலை அப்படின்னு சொல்லிட்டு மூணு ஆர்டிகல்ஸ் கொடுத்துருப்பாங்க. இது அப்படியே ஃபேன்சியா அப்படியே நாலு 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 வரும். ஓகேங்களா? மூணு இது ரொம்ப முக்கியமான ஒரு ஆர்டிகல்ஸ். இதுல பாருங்க, எது சரியாக பொருந்தது? தேசிய நெருக்கடி நிலை முன்னூத்தி ஐம்பத்தி ரெண்டு சரியாக பொருந்தது. நிதி நெருக்கடி முன்னூத்தி ஐம்பத்தி மூணு நான் சொல்லியிருக்கேன். நிதி நெருக்கடினா முன்னூத்தி அறுபது, அப்போ இது ரெண்டாவது தவறு. மாநில நெருக்கடி ஐம்பத்தி ஆறு, ஐம்பத்தி நாலு கிடையாது, இதுவும் தவறு. அப்போ எத்தனை இணை சரியாக பொருந்தியுள்ளது? ஒரே ஒரு இணை தான் சரியாக பொருந்தியுள்ளது. ஓகேங்களா? இதெல்லாம் என்ன சார் அப்படின்னா, நாட்டுக்கு ஏதாவது பெரிய ஆபத்து ஏற்படும் பொழுது நேஷனல் எமர்ஜென்சி, தேசிய நெருக்கடி நிலையை வந்து நடைமுறைப்படுத்திடுவாங்க. இது வரைக்கும் மூணு தடவை நடைமுறைப்படுத்திருக்காங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்று, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி அஞ்சு, மூணு முறை நடைமுறைப்படுத்திருக்காங்க. ஸ்டேட் எமர்ஜென்சினா ஒவ்வொரு மாநிலத்தையும் நடைமுறைப்படுத்துவாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் தமிழ்நாட்டில் எத்தனையோ நடைமுறைப்படுத்திருக்காங்க. கருணாநிதி கவர்மெண்ட், ஜெயலலிதா கவர்மெண்ட் எல்லாம் நினைச்ச நேரத்தில் அந்த காலத்தில் வந்து டிஸ்மிஸ் பண்ணிடுவாங்க. ஓகே, அதான் ஒரு அரசியல் இப்போ நடந்துட்டு தான் இருக்குது அங்கங்கே ஒரு சில மாநிலங்கள்ல. பஞ்சாப்ல அதிகமாக டிஸ்மிஸ் பண்ணியிருக்காங்க. இந்த ஃபினான்சியல் எமர்ஜென்சி இது வரைக்கும் இந்தியாவும் ஒரு கடவுளின் அருளோ யாரோடைய அருளோட நம்ம கவர்மெண்ட் நல்லா பண்ணியிருக்காங்களோ இல்லையோ, இது வரைக்கும் ஒரு தடவை கூட நிதி நெருக்கடி நிலை பண்ணதே கிடையாது. பாருங்க, அதெல்லாம் ரொம்ப மோசமான சுச்சுவேஷனுக்கு இந்தியா போனால் மட்டும் தான் நடைமுறைப்படுத்துவாங்க. அப்படிலாம் போனால் அரசு அதிகாரிகளுக்கே சம்பளம் வராது. சரி, என்ன இப்படி சொல்லிட்டீங்க? அரசு வேலைக்கு போனதே மாசம் மாசம் சம்பளம் வர்றதுக்கு தான். நிதி நெருக்கடி வந்தா ஓகேவா, வந்தா மட்டும்தான் வந்து ஆக்சுவலாக எவனுக்குமே வேலை இருக்காது. கடைசி நேரத்துல தான் கவர்மெண்ட் அதிகாரி மேலே கை வைப்பாங்க. ஆனால் உங்களுக்கு அதிகபட்சம் கை வைக்க மாட்டாங்க. நீங்கள் போலீஸ் அதிகாரி அல்லவா, ஓகேங்களா? நாட்டை பாதுகாக்கணும், உங்களுக்கு கை வைக்க மாட்டாங்க, பயப்படாதீங்க. ஓகே, அடுத்து வாங்க. அடுத்து வந்து ஃபைவ் இயர் பிளானிங். ஓகே, நிறைய எஸ்ஐஎல் டிபேட் போட்டோம், கிட்டத்தட்ட ஒரு பத்து வரைக்கும் போட்டோம்னு நினைக்கிறேன். ஆனால் ஒரு தடவை கூட ஃபைவ் இயர் பிளானிங்ல இருந்து நான் கொஸ்டின் வச்ச மாதிரி ஞாபகம் இல்லை. அதனால தான் இந்த தடவை ஃபைவ் இயர் பிளான்ல இருந்து ரெண்டு கொஸ்டின்ஸாக வச்சிருந்தோம். ஒரு கொஸ்டின் அப்போ வந்தது, இப்போ வந்திருக்கு. ஓகேங்களா? ஃபைவ் இயர் பிளானை பொறுத்த வரைக்கும் அதோடைய மாடல், அதோடைய இயர், அதோடைய டார்கெட் அச்சீவ்மெண்ட், அதுக்கப்புறம் அதோடைய அப்ஜெக்டிவ், இந்த எல்லா விஷயத்தையும் படிச்சுக்கோங்க. சரிங்களா? கேள்வி கேட்பாங்க ஃபைவ் இயர் பிளான் இருந்தும். என்னதான் இப்போ நம்ம ஃபைவ் இயர் பிளான் ஸ்டாப் பண்ணாலும் கேள்வி கேட்பாங்க. சரியாக பொருந்துள்ளது கேட்குறாங்க. முதல் திட்டம் நான் சொன்னேன், ஃபைவ் இயர் பிளானு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்று தான் ஆரம்பிச்சாங்க. ஐம்பத்தி ஒண்ணுல இருந்து ஐம்பத்தாறு வரைக்கும் தான் முதல் five year plan. First statement தவறு. ஆறாவது ஐந்தாண்டு திட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒண்ணுல இருந்து எண்பத்தி ஆறு கிடையாது, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுல இருந்து எண்பத்தி அஞ்சு. சரிங்களா? எண்பத்தி அஞ்சு. அடுத்து மூன்றாவது ஐந்தாண்டு திட்டம் அறுபத்தி நாலுல இருந்து அறுபத்தி ஒன்பது, இதுவும் தப்பு. ஓகே, இதுவும் தப்பு, அறுபத்தி நாலு கிடையாது. முதல் ஐந்தாண்டு திட்டம் ஐம்பத்தி ஒண்ணுல இருந்து ஐம்பத்தாறு, ரெண்டாவது ஐந்தாண்டு திட்டம் ஐம்பத்தாறுல இருந்து அறுபத்தி ஒன்று, மூன்றாவது ஐந்தாண்டு திட்டம் அறுபத்தி ஒண்ணுல இருந்து அறுபத்தாறு, அப்படியே சீக்வன்ஸா இருக்கும். அதுக்கப்புறம் தான் அறுபத்தாறுல இருந்து அறுபத்தி ஒன்பது வரைக்கும் தான் திட்ட விடுமுறை விட்டுருவாங்க, லீவ் விட்டுருவாங்க. சரியா? அந்த மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகேங்களா? அப்போ இதுதான் வரிசையா இருக்கும். அதனால மூணாவது ஸ்டேட்மெண்ட் தப்பு. எட்டாவது ஐந்தாண்டு திட்டம் தான் சரியானது. ஓகேங்களா? எட்டாவது ஐந்தாண்டு திட்டம் தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரெண்டுல இருந்து தொண்ணூத்தி ஏழு. மொத்தம் பன்னெண்டு ஐந்தாண்டு திட்டங்கள் உள்ளன. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்று தான் முதல் ஐந்தாண்டு திட்டம் ஸ்டாப் பண்ணாங்க. ஓகே, எல்லாத்துக்கும் இயர் படிச்சுக்கணும், ரொம்ப ரொம்ப முக்கியம் இயர் தான். அடுத்து நல்ல கவனம், நல்ல கொஸ்டின் இதெல்லாம் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணக்கூடிய கொஸ்டின். ஈரப்பதத்தை நீண்ட நேரம் தக்க வைத்துக் கொள்ளும் தன்மையுடைய மண். எத்தனையோ வகை மண் இருக்குது. Okay, I C A R Indian Council for Agriculture Research அப்படின்னு சொல்லுவாங்க. மண் வகைகளை பிரித்து வச்சிருப்பாங்க. அந்த மண் வகைகள்ல ஒரு சில ஒரே ஒரு மண் மட்டும் என்ன செய்யும்னா அந்த ஈரப்பதத்தை வந்து ரொம்ப நேரம் தேக்கி வச்சுக்குமா. வண்டல் மண்ணு தான் நீங்கள் தண்ணியை ஊற்றுனீங்கன்னா கொஞ்ச நேரம் இருக்கும் விவசாயம் பண்ணதுனால. இதே இது நீங்கள் செம்மண், பாலைவன மண், சரதை மண்ணு தான் தண்ணி ஊற்றுனீங்க எங்கே போனே தெரியாது, பத்து நிமிஷத்துல அஞ்சு நிமிஷத்துல. ஓகேங்களா? ஆனால் இந்த மண்ணில் இந்த கேன் இந்த ஆன்சர் இருக்கக்கூடிய மண்ணில் நீங்கள் தண்ணி ஊற்றி வச்சீங்கன்னா ஓகேங்களா, கிட்டத்தட்ட ஒரு அரை மணி நேரமாவது அந்த தண்ணியை வந்து தக்க வச்சு, தண்ணி ஊற்றுற அளவை பொறுத்து ஓகேங்களா, மண்ணுடைய அந்த கிளைமேட் எல்லாத்தையும் அளவை பொறுத்து ரொம்ப நேரம் மற்ற மண்ணை கம்பேர் பண்ணுறத விட ஈரப்பதத்தை வந்து அதிகமாக ரிட்டன்ஷன் தேக்கி வச்சுக்கும். அதனால தான் இந்த மண் வந்து நமக்கு கரு பருத்தி பருத்திக்கெல்லாம் அதிகமாக பயன்படக்கூடிய ஒரு மண்ணுன்னா அது கரிசல் மண்ணு தான். இதுக்கு இன்னொரு பேர் என்ன சொல்லுவாங்கன்னா ரிகர் மண் அப்படின்னு சொல்லுவாங்க. சரிங்களா? ரைட்டா? புரியுதா? ஓகே, அப்போ இதுதான் வந்து நீண்ட தண்ணியை தக்க வைத்துக் கொள்ளக்கூடிய ஒரு மண். ஓகே, அடுத்த கொஸ்டின் பாருங்க, நல்ல கொஸ்டின். இது ரொம்ப கஷ்டமான கொஸ்டின் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பேர் சொல்லுவாங்க. நான் சொல்லுவேன் மிகவும் எளிமையான கொஸ்டின் என்றால் இதுதான் நான் சொல்லுவேன். எப்படி சார் சொல்றீங்க? வராகிரமர், காளிதாசர், பாமகர், வீரசேனர் இதெல்லாம் நான் எங்கேயுமே கேள்விப்பட்டது இல்லையே, காளிதாசர் மட்டும் கேள்விப்பட்டிருக்கேன், கஷ்டமா இருக்குமே அப்படின்னு சொல்றீங்க. இந்த சைடு வாங்க, வியாக்கரணம், கவி அலங்காரம், பிரகத் சம்ஹிதா, சாகுந்தலம், சார் இது மட்டும் தான் சார் கேள்விப்பட்டிருக்கேன். நீ பொறுத்துக்க பொறுத்த வரைக்கும் பொறுத்துக்க கேட்டாங்கன்னா அவாடி அப்படின்னு நினைச்சுக்கோ. சரியா? உனக்கு தெரிஞ்சதை மட்டும் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் மேட்ச் பண்ணு. இதுக்காக தான் நான் கொடுத்துருக்கேன் இந்த கொஸ்டினுக்காக தான். ஓகே, காளிதாசர் உனக்கு கேள்விப்பட்ட மாதிரி இருக்கு. குப்தர் டைம்ல எழுதியிருப்பார், ஒரு புத்தகம் எழுதியிருப்பார். நவரத்தின அமைச்சர்கள் ஒருத்தர், சமஸ்கிருத புலவர், ஒரு புத்தகம் எழுதியிருக்காரு. அவர் தான் சாகுந்தலம். கிளாஸ் நடத்தும் போது சொன்னார், காளிதாசர் வந்து பெண்களுடைய பெயரை வச்சு தான் புத்தகமே எழுதியிருப்பார். சாகுந்தலம், விக்ரம் ஊர்வசியம், ஊர்வசி பேரை வச்சு விக்ரம் ஊர்வசியம், மாளவிகா, வாழ மீனுக்கும் வழங்க மீனுக்கும் ஒரு பாட்டு வருவாங்களா மாளவிகா, அந்த அம்மா வச்சு ஒரு பேர் எழுதி புக் எழுதியிருக்காங்க, மாளவி காக்னி மித்ரம். புக்கு பேரெல்லாம் பெண்கள் ரிலேட்டடாக வருது. அப்போ காளிதாசன். ஓகே, அப்போ பிக்கு ஃபோர், நீ பிக்கு ஃபோர் மட்டுமே வச்சுக்கோ, ஆப்ஷன் இருக்கா மட்டும் பாரு, எத்தனை ஆப்ஷன் எலிமினேட் ஆகுது பாரு. பிக்கு பேர் ஃபோர், ஒரே ஒரு ஆப்ஷன் தான் இருக்கு, வேற எங்கேயுமே இல்லை. அதேக டிக் பண்ணிட்டு நீ பாட்டு கிளம்பி வீட்டுக்கு வந்துட்டே ஏறி உனக்கு எஸ்ஐ வேலை கிடைச்சிடும். ஓகேவா? அப்போ உனக்கு மேட்ச் the following பொறுத்த வரைக்கும் இந்த மாதிரி வரும். ஓகேங்களா? கஷ்டமான தெரியுற மாதிரி இருக்கும். ஆனால் நீ ஒரு இதை மேட்ச் பண்ணாலே உனக்கு தெரிஞ்சிடும். ஓகேங்களா? நாலும் உனக்கு மேட்ச் the following தெரியணும் அவசியம் கிடையாது. ரெண்டு அல்லது மூணு தெரிஞ்சாலே போதும். ஒரு சில நேரங்கள்ல உனக்கு ஒன்று தெரிஞ்சாலே போதும், அடிச்சு தூக்கி போட்டு வந்துடலாம். சரிங்களா? மீதி பார்த்தீங்கன்னா வராகிரமர் வந்து பிருகத் சம்ஹிதா அப்படின்னு எழுதியிருப்பாரு. இவங்க ரெண்டு பேருமே நவரத்தின அமைச்சர்கள் ஒருத்தர். ஓகேங்களா? பாமகர் பார்த்தீங்கன்னா கவி அலங்காரம் எழுதியிருப்பாரு. வீரசேனர் வந்து வியாக்கரணம் வி வி ஓகே வியாக்கரணம்ங்கிற நூலை எழுதியிருப்பார். ஓகேங்களா? அடுத்து போலாமா? லாஸ்ட் கொஸ்டின் நம்ம டிஸ்கஸ் பண்றது உங்களுக்கு ஒரு கொஸ்டின் கமெண்ட் பண்ண சொல்லிடுறேன். இந்தியாவுடைய மக்கள் தொகை கணக்கெடுப்பது சராசரி மக்கள் தொகை அடர்த்தி என்ன ஒரு சதுர மீட்டருக்கு அப்படின்னு சொல்றாங்க. ஓகே, ஃபர்ஸ்ட் இந்த அடர்த்திங்கிற வார்த்தைக்கு என்ன அர்த்தம்? ஓகேங்களா? டென்சிட்டி அப்படின்னு சொல்லுவாங்க. மக்கள் தொகை அடர்த்தி அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மொத்த மக்கள் தொகை, ஓகேங்களா, மொத்த மக்கள் தொகை டிவைடட் பை ஒரு சதுர கிலோமீட்டர் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? ஒரு சதுர கிலோமீட்டர் சொல்லக்கூடாது, மொத்தமா இந்தியாவுடைய பரப்பு என்ன? ஓகே, கவனிங்க ஒரு நிமிஷம், கவனிங்க. மொத்த மக்கள் தொகை இந்தியாவில் நூத்தி நாற்பது கோடி பேர், நூத்தி இருபது கோடி பேர் இருக்காங்க. எவ்வளவு பேர் மக்கள் தொகை இருக்காங்க? இந்தியாவுடைய மொத்த பரப்பளவு என்ன, கிலோமீட்டர் அளவோட பரப்பளவு என்ன, இப்படி போட்டு டிவைட் பண்ண ஒரு நம்பர் வருமா? அந்த நம்பர் தான் இந்தியாவுடைய மக்கள் தொகை அடர்த்தி ஒரு சதுர கிலோமீட்டர் சொல்லுவாங்க. ஆன்சர் வந்து முன்னூத்தி எண்பத்தி ரெண்டு. தெளிவாக படிச்சுக்கணும். ஓகேவா? முன்னூத்தி எண்பத்தி ரெண்டு இந்தியாவுடைய மக்கள் தொகை அடர்த்தி. ட்ரிபிள் ஃபைவ் அப்படின்னு சொல்லுவாங்க. இது தமிழ்நாட்டுடைய மக்கள் தொகை அடர்த்தி. ஓகேங்களா? அப்ப இது இது என்ன சார்? ஆயிரத்தி நூத்தி ஆறு. ஆமா, இது வந்து பீகாருடைய மக்கள் தொகை அடர்த்தி. சார் என்ன இப்படி சொல்லிட்டீங்க பாரு, அப்போ தமிழ்நாட்டை விட ரெண்டு மடங்கு இருக்காங்க. நம்ம ஊர்ல நம்ம ஊரே நம்ம நெருக்கடின்னு சொல்லிட்டு இருப்போம். சென்னை தான் போனால் வாரம் முடிஞ்ச நெருக்கடி. அப்போ அவங்க ஊர்ல எப்படி இருக்கும் பாருங்க, எங்க பார்த்தாலும் சென்னை மாதிரி இருக்கும் உங்களுக்கு. அப்போ அவங்க அவங்களுடைய சராசரி நெருக்கடியே ஆயிரத்தி நூத்தி தொண்ணூ ஆயிரத்தி நூத்தி ஆறு. அப்புறம் பதினேழு, ஒரு ஊர்ல வந்து வெறும் பதினேழு பேர் தான் ஒரு சதுர கிலோமீட்டருக்கு. அது இந்த ஊர் சார் சூப்பரா இருக்குமே, அருணாச்சல பிரதேசம். ஆமா, அருணாச்சல பிரதேசத்துல ஒரு சதுர கிலோமீட்டருக்கு வெறும் பதினேழு பேர் தான் இருப்பாங்க. இதுதான் லோயஸ்ட். பீகார் தான் ஹையஸ்ட். தமிழ்நாடு ஓரளவுக்கு ஆவரேஜ் தான் ட்ரிபிள் ஃபைவ். இந்தியாவுடைய சராசரி முந்நூற்றி எண்பத்தி ரெண்டு. ஓகேங்களா? இதுதான் பாப்புலேஷன் சென்சஸ்ல டென்சிட்டி. புது பாப்புலேஷன் சென்சஸ் வெளி வந்ததுன்னா அதை தான் நீங்கள் படிக்கணும். எஸ்ஐ பசங்க எக்ஸாம் வந்து எப்போ வருதோ அதை பொறுத்து. எக்ஸாம்லாம் தள்ளி போகிற மாதிரி இருந்ததுன்னா எப்போ அது கூட வந்துடுச்சுன்னா அதை படிச்சிருங்க. டக்கு டக்குன்னு படிச்சிருங்க, ஒரு கொஸ்டின் கன்ஃபார்ம் வந்துடும். பழைய பாப்புலேஷனையும் படிச்சு வச்சுக்கணும். சரியா? ரைட்டா? அது பார்க்கலாமா? லாஸ்ட் கொஸ்டின் உங்களுக்காக கமெண்ட் பண்ணக்கூடிய ஒரு கொஸ்டின், நாய் அப்படின்னு சொல்லுவாங்க. சார் திட்டாதீங்க சார், சொல்லாதீங்க. National Highway Authority of India அந்த இது எப்பொழுது உருவாக்கப்பட்டது? டென்த்து புக்கில், சோசியல் சயின்ஸ் புக்கில் டூ you know பாக்ஸில் பாக்ஸ் போட்டு கொடுத்துருப்பாங்க இந்த பாயிண்ட். அப்படி இல்லைன்னா முப்படையோடைய டூ you know புத்தகம் படிச்சிருந்தீங்கன்னா இந்த கொஸ்டின் அசால்ட்டாக அடிச்சிடலாம். ஓகே, எளிமையான கொஸ்டின். இந்த இந்த அமைப்பும் அதே வருஷத்தில் உருவாக்கப்படும். ஏர் இந்தியா அமைப்பும் அதே வருஷத்தில் வரும். சார் ஏர் இந்தியா கிடையாது. Okay, Airport Authority of India, Airport Authority of India சொல்லுவாங்க, ஏஏஐ. இந்த ரெண்டு அமைப்பும் ஒரே வருஷத்தில் உருவாக்கியிருப்பாங்க. அதை கமெண்ட் பண்ணுங்க. ஓகேங்களா? ரைட்டா? கமெண்ட் கொஸ்டின் வந்துருச்சு. நம்ம ஒரு அஞ்சு கொஸ்டின் கமெண்ட் பண்ண சொன்னா அந்த கொஸ்டின் வந்து நான் சொல்றேன், கமெண்ட் பண்ணிடுங்க. Okay, first five year plan எந்த வருஷத்துல இருந்து எந்த வருஷம் கமெண்ட் பண்ணுங்க. அடுத்து இந்தியாவில் நேஷனல் எமர்ஜென்சி எந்தெந்த வருஷம்லாம் கொண்டு வந்தாங்க? தேசிய நெருக்கடி நிலை எந்த வருஷம்லாம் கொண்டு வந்தாங்க? ரெண்டு கொஸ்டின் சொல்லிட்டேன். அடுத்து காரா. ஓகே, காரா என்பது குப்தர் காலத்தில் என்ன வகையான வரி? அதை கமெண்ட் பண்ணுங்க. மூணு கொஸ்டின். அடுத்து நீங்களே சொல்லுங்க, கவனிச்சதை வச்சு எஸ் என் அகர்வால் என்ன வகையான திட்டமிடுதலை பின்பற்றினார்? ஓகே, நாலு கொஸ்டின் சொல்லிட்டேன். அடுத்து சௌசா போர் எந்த வருஷம்? ஓகே, சௌசா போர் எந்த வருஷம் அப்படின்னு நான் கமெண்ட் பண்ணுங்க. தொடக்கத்தில் நிறைய பேர் கமெண்ட் பண்ணுறீங்க, கமெண்ட் பண்ணுறது ரொம்ப கம்மியாயிடுச்சு. எல்லாரும் கமெண்ட் பண்ணுங்க, அப்பதான் உங்க நினைவு கூறும். ஓகேங்களா? அடுத்த வகுப்பு சந்திக்கலாம். அடுத்த வகுப்புல இன்ட்ரெஸ்டிங்கான கேள்விகளை நான் சந்திக்கிறேன். Okay, thank you.